Hi friends, welcome to two K P N Kitties. இன்றைக்கி ஆடி அமாவாசை ஸ்பெஷல் பாருங்கள். முள்ளங்கி சாம்பார், பீக்கங்காய் கூட்டு, கோஸ் பொரியல் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காய் ரைஸு ரைஸு சாம்பார், கோஸ் பொரியல், ரசம், பருப்பு, ஊட்டி, பாயாசம், கருப்பட்டி பாயாசம். அப்புறம் இங்கே வாங்க காட்டுறேன். நான் பூஜை பொருளை அவர் வந்தால் தான் போடணும், எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, அப்பளம், ஜீரக அப்பளம், இனிப்பு போண்டா, வடை போட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் வந்தோட்டி சாமி கும்பிட்டு சாப்பிட்ணும். ஆடி அமாவாசைக்கு ஸ்பெஷல் இதாங்க எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். அவர் வந்தோட்டி படையல் போட்டுட்டு காட்டுறேன். வரதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி வடை மட்டும் போட வேண்டியது இருந்தது பாக்கி, அதனால க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். பாத்திரமும் கழுவி நீட்டாக வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சது. அவர் வந்தால் சாமி கும்பிட வேண்டிய பாக்கி தான். படையல் போட்டு காலையிலே கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டான். அவர் வந்த உடனே சாமி கும்பிட்டு, அதவங்களும் எங்கள் கவி என்ன பண்ணிட்டான், வயிறு வலிக்குதுன்னு ஆஃப் டேயில் வந்துட்டான். சரி, அவனையும் வச்சுக்கிட்டு சாமி ஆடி அமாவாசை சாமி கும்பிடணும்னு வர கூட்டிகிட்டு வந்தாச்சு. இவருங்க பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வாழைப்பழம், கல்கண்டு, வெத்தலை பாக்கு எல்லாம் ரெடி பண்ணி ரெடியாக இருக்குது. விநாயகர், கற்பக விநாயகர், பூஜை ரூமும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்த்து எடுத்துகிட்டு போ, அது கோசு. பத்திலாம் பற்றிட்டியா?
எங்கடா போகிற? வா. ஆமாம், அமாவாசைக்கு தான் நேரி கட்டுவாங்க. பாருங்க, நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். மூணு இலை போட்டு பருப்பு, சாம்பார், கூட்டு, கோஸு, வடை, ஸ்வீட் வடை, கார வடை.
இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க ஞாபகம் இருக்கா?
ஃபோட்டோ எடுக்கணும்டா, மறந்துட்டேன்டா.
வெள்ளை கலர் பீஸ் போட்டுக்கிட்டு.
நீ என்னெல்லாம் சேட்டை பண்ணுறேன்னு காட்டுறாங்க.